ஷேக் சயீத் மாஸ்க் இப்போ வந்துட்டு அதை பார்த்தேன்டாக்கா உள்ளால கீழெல்லாம் மால்லாம் வச்சுருக்காங்க. இப்போ போனவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் வந்துக்கிட்டு பார்த்தேன்டாக்கா கிளப் காரில் கூட்டிகிட்டு போவாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். கொஞ்சம் க்யூவில் நின்று தான் போனேன். நீங்கள் ஒம்பது மணிக்கு மேலே நைட்டில் டைம் ஆச்சுன்னாக்கா எல்லாரும் இந்த என்ட்ரன்ஸு இது இந்த எக்ஸிட் வழியால் தான் விடுவாங்க. விடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் நடக்கணும். அது பார்த்தீங்கன்னா பாருங்கள், காரே கிட்டத்தட்ட இந்த கிளப் காரே ஒன்றரை நிமிஷம் போகுது அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தூரம் நடக்குன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிடுங்க. ரொம்ப அற்புதமாக ரெண்டு சைட்லேயும் வந்து ஷேக் ஜாயித் மஸ்ஜித் எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறது வந்து முழுமையான ஒரு வீடியோ தொகுப்பாக போட்டிருப்பாங்க அந்த வால் போஸ்டரில். ரொம்ப அற்புதமாக இருக்கும் நீங்கள் பார்க்குறதுக்கு. அதுக்குள்ளே போகும்போது சில்லு சில்லு சில்லுன்னு காற்றும் அடிச்சுக்கிட்டு அப்படியே செல்லுண்டு அப்படியே ஒரு ஃப்ரீ ரைடு போன மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு ரைடரை பண்ணி போய் பாருங்கள். நீங்களும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நடந்து போக முடிஞ்சுன்னாக்கா நடந்து போங்க. அதில் எஸ்கலேட்டர் மாதிரி வச்சுருக்காங்க, அதிலே ஸ்பீடாக போயிடலாம். நேற்றைய தினம் போன ஒரு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னாக்கா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். செம ரஷ் ஆனால் அது ரொம்ப அற்புதமாக இருந்ததுனால ஒரு ரஷ் கூட ஒரு பெரிய விஷயமா தெரியலை. போயிட்டு அப்படியே வந்தோம். இது போல் வீடியோக்கள் தேவைன்னா Legendary Discovery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெர்ஃப்யூம் பிடிக்குன்னு சொன்னால் நம்மளுடைய ஃபாரஸ்ட் வுட் டாட் காம் அதில் போயிட்டு அற்புதமான பெர்ஃப்யூம்லாம் இருக்குது. அது நியூ இயர்க்கு வேறு ஏகப்பட்ட ஆஃபர் இருக்குது. போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிடுங்க. நம்ம கடையை வந்து விசிட் பண்ணுங்கள். Thank you very much. Bye.